இறையேசுவில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தையே என் வாழ்வு. இன்றைய நாளிலே இன்றைய நற்செய்தி எதை குறித்து காட்டுகிறது என்றால், இறைவனுக்கு என்று ஒரு சுருளேடு கொடுக்கப்படுகிறது. அதாவது புத்தகத்தை போல வைத்துக் கொள்வோமே, அதை திறந்து பார்க்கிறார். திறந்து பார்க்கின்ற அந்த பக்கத்திலே இவ்வாறாக எழுதியிருந்தது, ஆண்டவரின் ஆவி என்மேல் உள்ளது, அதன் வழியாக அனைத்தையும் நிறைவேற்றுகின்றவராக இவர் இருப்பார். அதுவும் நோய்களை தீர்க்கவும் குணமளிக்கவும் வாழ்வு தரவும் என்று பல வகையிலே அங்கு எழுதப்பட்டிருப்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் குறித்து காட்டுகிறது. எனவே இதை நம்மளுடைய வாழ்விலே ஒப்பிட்டு பார்ப்போமே. நமக்கென்று ஒரு புத்தகம் இறைவன் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தை திறந்து பார்ப்பதற்கு நான் தயார் நிலையில் இருக்கிறேனா என்று சிந்தித்து பார்ப்போம். ஒருவர் எழுதியிருக்கிறார், எல்லோருடைய வாழ்வும் ஒரு புத்தகத்தை போன்றது. அதை திருப்பி பார்க்கின்ற பொழுதுதான் உங்களுக்கு தெரியும், உங்களுடைய வாழ்விலே சில நேரங்களில் மகிழ்ச்சியும், சில நேரங்களில் துக்கமும், சில நேரங்களில் கண்ணீரும், சில நேரங்களில் அகமகிழ்ச்சியும், சில நேரங்களிலே வெற்றிகளும், சில நேரங்களிலே தோல்வியும் உங்களுக்கு வந்து சேரும். ஆனால் அதை திறந்து பார்க்காவிட்டால் உங்களுடைய வாழ்விலே எது இனிமை, எது துக்கம், எது சோகம், உங்களுக்கென்று இறைவன் எழுதி வைத்ததை நீங்கள் அறிந்து கொள்ளாமல் போவீர்கள் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் உங்களுக்கு தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இறைவனுக்கு என்று ஏற்படுத்திய அந்த வாசகத்தில் ஆண்டவரின் ஆவி என்மேல் உள்ளது என்று எழுதியிருக்கிறது. அதன் வழியாக அனைத்தையும் நிறைவேற்றுகின்றவராக இவர் இருப்பார் என்பதை அங்கே எல்லோருக்கும் எடுத்து காட்டப்படுகிறது. எனவே உங்களுக்கென்று வாழ்க்கையில ஒரு புத்தகம், வாழ்க்கை ஒரு புத்தகத்தை போல நான் திறந்து பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறேனா? திறந்து பார்த்து அதில் வருவதை ஏற்றுக்கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேனா? இறைவன் அனைத்தையும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருந்தார். திறந்து பார்த்தார். நாம் சில நேரங்களிலே திறந்து பார்ப்பதே இல்லை. நம்மளுடைய வாழ்க்கையை நாம் திருப்பி பார்ப்பதும் இல்லை. நம்மளுடைய வாழ்க்கையிலே என் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை நான் யோசித்து பார்ப்பது கூட அல்ல. இறைவன் எனக்காக ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், எனக்காக ஒரு அருமையான வகையிலே என் வாழ்வை அமைத்து வைத்திருக்கிறார் என்பதை நான் உண்மையாக உணர்ந்து கொள்கிறேனா என்று சிந்தித்து பார்ப்போம். எனவே நம்மளுடைய வாழ்க்கையின் புத்தகத்தை புரட்டி பார்ப்போம். நம்மளுடைய வாழ்க்கையின் புத்தகத்தை நாம் எப்பொழுது புரட்டுகிறோமோ அப்பொழுது இறைவனின் கைகளால் எழுதப்பட்ட அந்த வாழ்க்கையின் சுவாரஸ்யங்களை நாம் கண்டு ரசிப்பதற்கு இறைவன் எனக்கு தந்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வதற்காக உங்கள் வாழ்க்கையை திருப்பி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை திருப்பி பார்ப்பதன் வழியாக இறைவன் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார்.